Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் முட்டைக்கோஸ் வச்சு அருமையான சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான சுவையான முட்டைக்கோஸ் குருமா எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நீங்களே அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டைக்கோஸே பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இந்த சுவையான முட்டைக்கோஸ் குருமா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா அரைச்சிக்கலாங்க. இன்றைக்கி நான் செய்கிறது 4 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கப்புறமா மிளகாய் தூள் சேர்ப்போம், அதனால் 2 பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த குருமாவை நம்ம டைரெக்டாக வந்து குக்கர்லேயே செஞ்சிடலாங்க. ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். சாதாரணமாகவே நிறைய பேருக்கு முட்டைக்கோசுடைய அந்த வாசனையும் டேஸ்ட்டும் பிடிக்காது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி குருமாவாக செஞ்சு கொடுக்கும்போது அதோட டேஸ்ட்டு சுத்தமாக தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு வாசனையும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதில் முட்டைக்கோஸ் தான் நீங்கள் சேர்த்துருக்கீங்களா கூட தெரியாது. பச்சை வாசனை போனதும் 2 தக்காளி சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல்லுப்பு சேர்க்குறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேன். தக்காளி கொஞ்சம் சாஃப்டாக வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும். மீடியம் சைஸில் நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன், அது கரெக்டாக இருக்கும். தக்காளி ஓரளவுக்கு சாஃப்டாக வந்ததும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு 1.5லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் இது எல்லாத்தையும் மசாலா எல்லாம் வதங்கினதும் நான் இன்றைக்கி ஒரு பாதி முட்டைக்கோஸ் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது பாருங்கள், இந்த சைஸில் கட் பண்ணிக்கிட்டால் போதும். ரொம்ப பொடியாகவும் நறுக்க வேண்டாம், ரொம்ப பெருசு பெருசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 350 கிராம் அளவுக்கு இருக்குங்க இது. நறுக்கி வச்சுருக்க முட்டைக்கோஸை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா வந்து பெரட்டி விட்டுருங்க. இப்போ குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணுன்னா சரியாக இருக்கும். அதாவது ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. ஒரு 10-15 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இந்த சைட் டிஷ் ரெடி ஆயிரும். இட்லிக்கெலாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, ராகி தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம் குக்கரை. 3 விசில் அளவுக்கு விட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் வேகணும் இல்லைங்களா, அதனால் ஒரு 3 விசில் வந்து 3 விசில் விட்டதும் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் மொத்தமாக வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் அளவு பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து குக்கரை மூடி வச்சிடுறேன். 3 விசில் வரட்டும். இப்போ 3 விசில் கிட்டே வந்துருச்சுங்க. 3 விசில் வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்த்துடலாம். பார்க்கவே செம்ம அருமையாக இருக்குங்க. வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குது, டெம்டிங்காக இருக்குது. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ வேறொரு பவுலில் மாற்றிடலாம். சூடாக இருக்கும்போதே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்டியான முட்டைக்கோஸ் குருமா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சப்பாத்தியோட சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து டிஃபன் ரெசிபிஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, ஜீரா ரைஸ் அந்த மாதிரிலாம் நம்ம செய்கிறோனாலும் சைட் டிஷ் அதை வச்சு சாப்பிடும்போதும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கம்மியாக முட்டைக்கோஸை போடாமல் ஒரு பாதி அளவு முட்டைக்கோஸாவது நீங்கள் சேர்த்து செய்யும்போது தான் அதோடைய நல்ல ஒரு டேஸ்ட்டும் அதோட டேஸ்ட் சூப்பராக தெரியும். இப்போ நம்ம சப்பாத்தி கூட இந்த டேஸ்டியான முட்டைக்கோஸ் குருமா சர்வ் பண்ணியிருக்கோம். வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.